Hello guys, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Blacky two K channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பக்கத்துல தட்டுட்டுருங்க. எனக்கு நாம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தனுஷோட நடிப்பில் உருவாக்கி கொண்டிருக்கிற ராயன் இந்த படத்திலிருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம தனுஷ் வந்து இவரே டைரக்ட் பண்ணி இவரே நடித்து வர படம் தாங்க ராயன். ஏஆர் ரகுமான் தாங்க இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு வராரு. இந்த படத்தில் ஹெச் ஜே சூர்யா, சந்தீப் கிஷன், காளிதாஸ், ஜெயராம், செல்வராகவன், பிரகாஷ் ராஜ், துஷாரா விஜயன், அப்புறம் அபர்ணா பாலமுரளி இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் நடிச்சுட்டு வராங்க. ரீசெண்டாக இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. தனுஷோட ஃபேன்ஸுக்கெல்லாம் ட்ரீட் கொடுக்குற மாதிரி ஒரு அப்டேட் என்னன்னா, வருகின்ற மே மாதம் இரண்டாம் வாரத்தில் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள்ல ரிலீஸ் பண்ண போறாங்களாமா. இந்த பாட்டை நம்ம தனுஷ் தாங்க பாடியிருக்கிறாரு. அப்புறம் நம்ம பிரபுதேவா கொரியோகிராஃப் பண்ணியிருக்கிறாரு. லியோ படத்தில் நான் ரெடி இந்த பாட்டு வருமல்ல, அந்த பாட்டில் எப்படி ரெண்டாயிரம் பேர் நின்று டான்ஸ் ஆடினாங்களோ அதே மாதிரி இந்த பாட்டுலையும் ஐநூறு பேருக்கு மேலே டான்ஸ் ஆட போறாங்களாம். தனுஷ், பிரபுதேவா, ஏஆர் ரகுமான் இவங்களோட காம்போ எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.